ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 103, திருத்தூதர்கள் அனுப்பப்படுதல் பாகம் 1. நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 5 முதல் 8 வரையும், மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 6 முதல் 7 வரையும், லூக்கா நற்செய்தி அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 1 முதல் 2 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். இயேசு அப்போஸ்தலர்களை பார்த்து, நான் கூறுவதை கவனியுங்கள். சுவிசேஷ போதனையின் காலம் வந்துள்ளது. என்னுடைய பகிரங்க வாழ்க்கையில் பாதிக்கு நான் வந்துவிட்டேன். இக்காலத்தில் என் ராஜ்யத்திற்கு இருதயங்களை தயாரித்து வந்தேன். இந்த ராஜ்யத்தின் தயாரிப்பில் என் அப்போஸ்தலர்களும் பங்கெடுக்கும் நேரம் வந்திருக்கிறது. அரசர்கள் ஒரு ராஜ்யத்தை கைப்பற்ற நினைக்கும் போது அப்படித்தான் செய்கிறார்கள். முதலில் அவர்கள் விசாரிக்கிறார்கள். மக்களை அணுகி அவர்களுடைய அபிப்பிராயங்களை தெரிந்து கொள்கிறார்கள். தங்கள் திட்டத்திற்கு அவர்களுடைய ஆதரவை பெறுகிறார்கள். அடுத்ததாக அவர்கள் ஆரம்ப வேலைகளை விஸ்தரித்து நம்பகமான தூதுவர்களை கைப்பற்றப்பட வேண்டிய நாட்டுக்கு அனுப்புகிறார்கள். இப்படி மேலும் மேலும் தூதுவர்களை அனுப்பி அந்த நாட்டின் முழு நிலப்பரப்பையும் தார்மீக நிலையையும் அறிந்து கொள்கிறார்கள். அதன்பின் அரசன் தன் வேலைகளை எல்லாம் முடித்து தன்னை அந்நாட்டின் அரசனாக அறிவித்து அப்படியே மகுடமும் சூடிக்கொள்கிறான். அதை அடைவதற்கு நிறைய ரத்தம் சிந்தப்படுகிறது. ஏனென்றால் வெற்றிக்கு கிரயமாக எப்போதும் ரத்தம் சிந்தப்படுகிறது என்றதும் அப்போஸ்தலர்கள் ஒரே குரலாக, உமக்காக சண்டையிடவும் எங்கள் ரத்தத்தை சிந்தவும் தயாராக இருக்கிறோம். உம்முடைய படையெடுப்பை கோவிலில் இருந்து பலி வேளையில் அதை தாக்குதல் செய்து தொடங்க போகிறீரா என்று கேட்டார்கள்.
இயேசு அப்போஸ்தலர்களை பார்த்து, நாம் பிசகி போகாதிருப்போம். நண்பர்களே, வரும் காரியங்களை பற்றி உரிய நேரத்தில் உங்களுக்கு அறிவிக்கப்படும். ஆனால் பயங்கரத்தால் நடு நடுங்காதீர்கள். நிச்சயமாக உங்களுக்கு சொல்கிறேன், வன்முறையான ஒரு புரட்சியால் திருச்சடங்குகளை நிலை குலைக்க மாட்டேன். ஆயினும் அவை நிலை குலைந்து போகும். ஒரு மாலை வேளையில் பயங்கரமானது திருச்சடங்கு ஜெபத்தை தடை செய்யும். அது பாவிகளின் பயங்கரம். ஆனால் அந்த மாலையில் நான் சமாதானத்தில் இருப்பேன். தம் 12 அப்போஸ்தலர்களையும் தனித்தனியே உற்று பார்த்தார். நான் செய்வதை விட நீங்கள் அதிக பரவலாக உட்புகுந்து செய்யும்படி உங்களை அனுப்ப தீர்மானித்திருக்கிறேன். ஆயினும் விவேகத்தை முன்னிட்டு நீங்கள் போதக அலுவலை செய்யும் முறைக்கும் நான் அதை செய்யும் முறைக்கும் ஒரு வேறுபாடு இருக்கும்படி நிச்சயப்படுத்திக் கொள்வேன். ஏனென்றால் உங்களை கூடுதல் கஷ்டமான சந்தர்ப்பங்களில் உட்படுத்த நான் விரும்பவில்லை. அந்த சூழ்நிலைகள் உங்களுக்கும் உங்கள் ஆன்மாக்களுக்கும் உடல்களுக்கும் அதிக கூடுதலான ஆபத்துள்ளவைகளாய் இருக்கக்கூடும். மேலும் என் அலுவல் பாதிக்கப்படவும் நான் விரும்பவில்லை. நீங்கள் யாரையும் அணுகி அதனால் பாதிக்கப்படாமலும் நீங்களும் பாதிப்பை ஏற்படுத்தாமலும் இருக்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் இன்னும் உத்தமர்களாக்கப்படவில்லை. இன்னும் உலகின் பழி வாங்குதலை கிளப்பி விடுகிற நம் கருத்தின் சார்பாக உலகத்தை பொருட்படுத்தாத அளவிற்கு நீங்கள் வீர வைராக்கியம் பெற்றிருக்கவில்லை. ஆகவே நீங்கள் என்னை பற்றி பிரசங்கிக்கும் போது அஞ்ஞானிகளின் நடுவில் போக வேண்டாம், சமாரியர்களின் பட்டணங்களிலும் நுழைய வேண்டாம். ஆனால் இழக்கப்பட்ட இஸ்ராயேல் வீட்டாரிடம் போங்கள். அவர்கள் நடுவில் எவ்வளவோ செய்ய வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், என்னை சுற்றி கூடுகிற கூட்டங்கள் எவ்வளவோ அதிகமாக இருப்பதாக நீங்கள் நினைக்கிறீர்களே.
இவர்கள் மெசையாவுக்காக இஸ்ராயேலில் இன்னும் காத்திருக்கிறவர்களில் 100இல் ஒரு பாகம்தான். அவர்கள் அவரை அறியாமல் இருக்கிறார்கள். அவர் தங்கள் நடுவில் வாழ்கிறார் என்பதையும் அவர்கள் அறியாதிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்மேல் விசுவாசத்தை கொண்டு கொடுங்கள். என்னை பற்றி அவர்களுக்கு அறிவூட்டுங்கள். நீங்கள் போகும் வழிகளில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்று கூறி போதியுங்கள். இதுவே உங்கள் போதகத்தின் அடிப்படையாக இருக்கட்டும். உங்கள் போதனைகளை இதுவே தாங்கி நிற்கட்டும். ராஜ்யத்தை பற்றி நான் எவ்வளவோ பேசுவதை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நான் கூறியவைகளை மீண்டும் எடுத்து கூறுவதே ஆகும். ஆனால் மனிதன் ஞான உண்மைகளால் கவரப்படுவதற்கும் அவற்றில் உறுதி கொள்வதற்கும் அவர்களுடைய கண்கள் காணக்கூடிய கருணை தேவைப்படுகிறது. மனிதன் நித்தியமான சிறுவனை போல் இருக்கிறான். அவன் தாயிடமிருந்து கிடைக்கும் ஒரு இனிப்பு பண்டத்தினால் அல்லது பள்ளி ஆசிரியரிடமிருந்து அல்லது பாடம் சொல்பவரிடமிருந்து கிடைக்கும் ஒரு பரிசால் கவரப்பட்டால் ஒழிய அவன் தன் பாடங்களை படிக்க மாட்டான், ஒரு தொழிலை கற்க மாட்டான். நீங்கள் விசுவசிக்கப்படவும் உங்களை மக்கள் தேடி வரவும் ஒரு ஏதுவாக புதுமை செய்யும் வரத்தை நான் உங்களுக்கு தருவேன் என்றதும் அல்பேயுசின் யாக்கோபையும் யோவானையும் தவிர மற்ற 10 அப்போஸ்தலர்களும் மகிழ்ச்சியுடன் எழுந்து நின்று ஆரவாரம் செய்து குதூகலித்தார்கள். யூதாஸ் மற்ற அப்போஸ்தலர்களை பார்த்து, ஜனக்கூட்டங்கள் மேல் கொஞ்சமாவது அதிகாரம் காட்டும்படி நாமும் அதை செய்வதற்கு நாளாகிவிட்டது என்றான். இயேசு அவனை பார்த்தார், ஆனால் ஒன்றும் சொல்லவில்லை. ராயப்பரும் தீவிர சீமோனும் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, வேண்டாம், அவ்வளவிற்கு நாங்கள் தகுதி பெறவில்லை, அது புனிதர்களுக்குரியது என்றார்கள்.
தீவிர சீமோன் யூதாசை பார்த்து, ஆண்டவரை ஏன் குற்றம் சொல்கிறீர்? நீர் சில்லறைத்தனம் பிடித்த ஆங்கார மனிதன் என்றார். ராயப்பர் யூதாசை பார்த்து, கொஞ்சமாவது அதிகாரமா? நீர் புதுமை செய்வதற்கு மேல் வேறு என்ன செய்ய விரும்புகிறீர்? கடவுளாக விரும்புகிறீரா? லூசிபருக்கு இருந்த அரிச்சல் உமக்கும் இருக்கிறதா என்று கேட்டார். இயேசு அப்போஸ்தலர்களை பார்த்து, மௌனம். புதுமைகளையும் விட பெரிதான ஒன்று இருக்கிறது. அதுவும் அதேபோல் ஜன கூட்டங்களுக்கு உறுதியை கொடுக்கும். அது அதிக ஆழமாயும் நீடித்ததாயும் இருக்கும். அதுவே புனிதமான வாழ்க்கை. ஆனால் நீங்கள் அதிலிருந்து தூரமாய் இருக்கிறீர்கள். யூதாஸ், நீ மற்றவர்களிலும் அதிக தூரமாய் இருக்கிறாய். இப்பொழுது நான் பேசுகிறேன். என் போதனை நீளமானது. ஆகவே நோயாளிகளை குணப்படுத்தவும், தொழு நோயாளிகளை சுத்தமாக்கவும், சடலங்களையும் உள்ளங்களையும் உயிர்ப்பிக்கவும் போங்கள். ஏனென்றால் உடல்களை போல் உள்ளங்களும் நோயுற்று தொழுநோய் பிடித்தும் இறந்தும் இருக்க முடியும். எப்படி ஒரு புதுமை செய்யப்படுகிறது என்று உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். தவ வாழ்க்கையாலும் உருக்கமுள்ள ஜபத்தாலும் கடவுளினுடைய வல்லமையை மகிமைப்படுத்தும் நேர்மையான ஆசையாலும் ஆழமான தாழ்ச்சியாலும் உயிருள்ள பிறர் சிநேகத்தாலும் எரியும் விசுவாசத்தாலும் எந்த வகையான கஷ்டமும் மாற்றிவிடாத நம்பிக்கையாலுமே. இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், இத்தகைய புண்ணியங்கள் உள்ளவர்களுக்கு எல்லாமே முடியும். நான் கூறியவைகளை நீங்கள் உங்களுக்குள்ளே கொண்டிருப்பீர்களாகில் நீங்கள் உச்சரிக்கிற ஆண்டவரின் திரு நாமத்தின் முன்பாக பசாசுகளும் ஓடி போகும். அந்த வல்லமை என்னாலும் நம் பிதாவாலும் உங்களுக்கு அளிக்கப்படுகிறது.
எந்த பணத்தாலும் அதை வாங்க முடியாது. எங்கள் சித்தமே அதை கொடுக்கிறது. நீதியான வாழ்வே அதை காப்பாற்றுகிறது. இது உங்களுக்கு இலவசமாய் கொடுக்கப்படுவது போல் நீங்களும் மற்றவர்களுக்கு, தேவையில் இருப்பவர்களுக்கு இலவசமாய் கொடுங்கள். உங்கள் பணப்பையை கொழுக்க வைப்பதற்காக இதை பயன்படுத்தி கடவுளின் கொடையை நீங்கள் தரம் குறைத்தால் உங்களுக்கு ஐயோ கேடாம். அது உங்கள் வல்லமை அல்ல, கடவுளின் வல்லமையாகும். அதை பயன்படுத்துங்கள். ஆனால் இது என்னுடையது என்று சொல்லி அதை சொந்தமாக்காதீர்கள். அது உங்களுக்கு கொடுக்கப்பட்டது போல் எடுத்துக் கொள்ளப்படவும் கூடும். யோனாவின் சீமோன் சற்று நேரத்திற்கு முன்னால் சீமோனின் யூதாசை பார்த்து, லூசிபருக்கு இருந்த அரிச்சல் உமக்கும் இருக்கிறதா என்று கேட்டான். அவன் ஒரு சரியான இலக்கணத்தை கூறினான். கடவுள் செய்வதை நான் செய்கிறேன், ஏனென்றால் நான் கடவுளை போலிருக்கிறேன் என்று கூறுவது லூசிபர் செய்ததை போல் செய்வதாகும். அவனுடைய தண்டனை எல்லாரும் அறிந்தது. இதேபோல் எல்லாரும் அறிந்திருப்பது பூலோக சிங்கார தோப்பில் விலக்கப்பட்ட கனியை தின்ற முதல் பெற்றோர்களுக்கு என்ன நேர்ந்தது? பொறாமையுடையவனின் தூண்டுதலால் அது நடந்தது. அவன் ஏற்கனவே கடவுளை எதிர்த்த தூதர்கள் போக மேலும் கூடுதலாக நிர்பாக்கிய ஆன்மாக்களையும் நரகத்தில் சிறையிட விரும்பினான். முற்றிய ஆங்காரத்தின் அறி புலவர்களையும் அப்படியே செய்ய விரும்பினான். நீங்கள் செய்ய போகிற அலுவலில் இருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள அனுமதிக்கப்படுவது எதுவென்றால், அதை பற்றி அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல், மீட்பரின் காவியம், பாகம் 103, திருத்தூதர்கள் அனுப்பப்படுதல், பாகம் 1. நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.